ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றி. சரி, ஓகே, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்துட்டு ஒரு டே விளாக் பார்க்கலாம். டே போ போ முடிச்சுட்டான், கூப்பிட்றான் மாமா மாமா. சரி, ஓகே, வாங்க வீடியோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இப்போ மணி என்னென்னு பார்த்தீங்கன்னா மணி இப்போ 8 மணி ஆயிடுச்சு. இது எதுக்கு ஊதுவத்தியும் அருவாளும் வச்சுருக்காங்கன்னா, இப்போ வந்துட்டு அப்பா வந்து இன்றைக்கி வந்து நெல் வந்து அறுக்க போகிறாங்க. ஃபஸ்ட் நாள் சாமி கும்பிட்டு தான் அறுக்கணும். அதனால தான் அப்பா எடுத்து வச்சுட்டாங்க. அப்பா சீக்கிரமாக எழுந்திரிச்சி குளிச்சுட்டு வீட்டில் உள்ள சாமியை கும்பிட்டாங்க. இன்றைக்கி போய் அப்பா தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போய் அறுத்துட்டு வர போகிறாங்க. கொஞ்சமாக அறுத்துட்டு வருவாங்க, மீதியை வந்துட்டு மிஷின் வச்சு அறுப்பாங்க. இது எதுக்கு கொஞ்சமாக அறுத்துட்டு வருவாங்கன்னா, கொஞ்சம் பூஜை பண்ண வேண்டியது இருக்குது, அதுக்காக தான் அறுத்துட்டு வருவாங்க. வர்ற 4ஆம் தேதி டிசம்பர் 4ஆம் தேதி வந்துட்டு மகாலட்சுமி பூஜை வருது. அதுக்குள்ளே அவங்க வந்துட்டு ரெடி பண்ணி நெல்லெல்லாம் காய வச்சு பச்சரிசி அரைச்சி அதில் ஏதாவது ஸ்வீட் செய்வாங்க. அப்புறம் அந்த நெல்லை வச்சு தான் பூஜை பண்ணுவாங்க. அது எப்படின்னு நம்ம பார்க்கலாம் போக போக. அப்பாவுமே கிளம்பிட்டாங்க. கையில் அது எதுக்கு எடுத்துக்கிட்டு போகிறாங்கன்னு தெரியல. சரி, ஓகே, பார்க்கலாம். நான் கூட போகலான்ட்டு தான் இருந்தேன். ஏன் நான் போகலான்ட்டு இருந்தேன்னா, நெல் எப்படி வந்திருக்குன்னு தெரியல. ஏன்னா என்னைய தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அங்கே நெல் விதை விட சொன்னது என்னைய தான். அப்போ ஸ்வயன் இருந்தான். ஸ்வயன் கூட்டிகிட்டு ஸ்வயன் தான் போட சொன்னான் என்னை. நான் தான் போட்டேன். அது எப்படி வந்திருக்குன்னே எனக்கு தெரியலை. எனக்கே கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. மழை டைமில் மழையில் போயிடுமோ, இல்லை மழை இல்லாமல் போயிடுமோ, நெல் எப்படியெல்லாம் வந்திருக்குமோ. நானும் போய் பார்த்ததில்ல. நல்லா தான் வந்திருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. பரவாயில்ல. ஏன்னா நம்ம கையால் போட்டதுனால நம்மளே ஏதோ சொல்லிவிடுவாங்களோன்னு ஒரு பயம் வேறு. போன டைம் நான் ஊரில் இல்லை, அதுக்கு மொதல் டைம் நான் தான் போட்டேன். ஒழுங்காக வரலங்க. இந்த டைம் கூட ஒரு ஒழுங்காக வந்திருக்கு. இந்த கொஞ்சமாக அப்பா அறுத்துட்டு வந்தது இதுதான். இங்கே கொஞ்சமாக எடுத்து மேலே காய வச்சுருக்காங்க. இதையுமே வந்துட்டு என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல, பார்க்கலாம். ஒரு கட்டு மட்டும் வச்சுருக்காங்க. அப்புறம் இந்த இடத்துல வந்துட்டு அப்பா கொண்டுட்டு வர போகிறதா, அதனால் கொஞ்சம் அண்ணி வந்துட்டு சாணியெல்லாம் போட்டு மொழுகி வச்சுருக்குறாங்க, காயணும். அங்குமே நம்ம அப்பா வந்துட்டு கொண்டு வந்து போட்டுட்டாங்க. இங்கே தான் இருக்குது. இவ்வளவு தான் கொண்டுட்டு வந்தாங்க. இன்னுமே கொஞ்சம் கொஞ்சமாக அறுத்து அவங்களால தூக்கிட்டு எந்த அளவுக்கு வர முடியுமோ அவ்வளோதான் கொண்டுட்டு வராங்க. ரொம்ப அறுக்க மாட்டாங்க, கொஞ்சமாக தான் அறுப்பாங்க. ஏன்னா நெல் வந்துட்டு ஒழுங்காக காயாமல் இருக்குது பாருங்கள். அதனால் இன்னும் கொஞ்ச நாள் லேட்டாக தான் அறுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா நெல் ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குதுங்க. சின்ன சின்ன நெல்லாக தான் இருக்குது.
அண்ணியுமே இந்த நெல் வந்துட்டு இப்படி கட் பண்ணிக்கிறாங்க. கட் பண்ணி தான் காய வைக்கிறாங்க. இப்போ மகாலட்சுமி பூஜை வர்றதுனால ஃபுல்லாக வந்துட்டு நெல் மட்டுமே வச்சு சாமி கும்பிடுவாங்கங்க. நெல் மட்டும்தான். ஆனால் இந்த நெல் வந்துட்டு தனியாக தான் போட்டிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம சாப்பாட்டுக்கு போடுற நெல் வேறு மாதிரி பெரிய பெரிய நெல்லாக இருக்கும். ஆனால் இது பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது. சாமிக்குன்னு தனியாக போட்டிருப்பாங்களா என்னென்னு தெரியல. இதுவுமே அவங்க அன்னி காய வச்சு இதை என்ன பண்ணுவாங்கன்னா, இது வந்துட்டு ஒரு நெல் கொத்தாக அதை எடுத்து கட்டி அது அது எப்படின்னு எனக்கு சொல்ல தெரியலை. அதை நான் போக போக நான் வீடியோவில் காமிக்கிறேன். அந்த மாதிரி தான் சாமி கும்பிடுவாங்க இங்கே. இதை காய வைக்கணும். காய வைக்கிறதுக்குமே வெயில் எப்படி தெரியுமா அடிக்குது, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ரொம்ப வெயில் அடிக்கலை. ஏன்னா பனிக்காலத்துலலாம் உங்களுக்கு தெரியும் வெயில் எப்படி அடிக்கும்ன்ட்டு. இந்த மாதிரி தான் இருக்குது. உரைக்கவே இல்லைங்க இந்த வெயில் அடிக்கிறது. அதனால் காயங்க துளை செடிட்டு தான் அண்ணி வந்துட்டு காய வைக்கிறாங்க. அதனால தான் கொஞ்சம் வெயில் அடிக்குது. நானுமே பூவாவுக்கு வந்துட்டு சத்து மாவு ரெடி பண்ணுறதுக்காக அரிசி அலசி காய வச்சேன். பாருங்கள், வெயிலெல்லாம் போயிருச்சுங்க. காலையில் ஒரு 9-10 மணிக்குள்ளே நல்லா வெயில் அடிச்சிச்சு. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா மணி 11:30 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. நல்லா இல்லை வெயில் வந்துட்டு சூடே இல்லைங்க. அரிசி வேறு அலசுனதுனால ரொம்ப ஊறிடுச்சு. இந்த பெட்டிக்குள்ளே எலி இருக்குன்னு நினைக்கிறேன். நைட்டெல்லாம் சவுண்டு விட்டுக்கிட்டே இருக்குது. பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ வந்துட்டு பூவாக்கு நம்ம சத்தமாக ரெடி பண்ணுறதுக்கு வந்துட்டு இன்றைக்கி நம்ம வந்துட்டு எதுவுமே அலசி காய போட முடியாது. ஏன்னா வெயிலெல்லாம் போயிடுச்சு. அரிசி மட்டும் தான் அலசி காய போட்டேன். அண்ணி எல்லாமே எனக்கு எடுத்து கொடுத்துட்டாங்க. இங்கே பாருங்கள், இதுதான் நாங்கள் அரிசி போடுற படி. இது படியாக இது பொட்டின்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் இது. ஆனால் அது எதில் செய்கிறாங்கன்னு தெரியல. இந்த பொட்டியில் தான் அரிசி அளந்து போடுவாங்க. அதே அளவுக்கு தான் அண்ணி எனக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு பொட்டி, அந்த பச்சை பயிறு, உளுந்து, இது ரெண்டுமே நான் அலசி காய வைக்கணும். இந்த கவரை பாருங்கள். இந்த கவர் வந்து கடையில் இப்படி தாங்க வந்துட்டு மடித்து கொடுக்குறாங்க. நம்ம ஊரில் ஒரு மாதிரி சுருள் போட்டு கொடுப்பாங்க தெரியுமா, அதே மாதிரி இங்கே போட மாட்டாங்க. இங்கெல்லாம் எப்படி தெரியுமா, இந்த மாதிரி தான் கொடுக்குறாங்க. எல்லாமே கடையில் ஏதாவது ஜாமான் வாங்கிட்டு வந்தாக்கா நம்ம லூஸ்லெல்லாம் வாங்குவோம்ல, அந்த மாதிரி பார்த்திங்கன்னா கவர் பேக்கெட் போட மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி கவரில் தான் மடித்து மடித்து கொடுக்குறாங்க. இதுதான் இப்படி தான் இருக்குது இங்கே. இதுவுமே வந்துட்டு இது வந்து கொண்டக்கடலை, அப்புறம் வந்துட்டு கடலைப்பருப்பு, இது வந்து முந்திரி, அப்புறம் பாதாம் கூட நம்மக்கிட்ட இருக்குது. கொஞ்சம் ஒரு பொருளை நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்ப்பேன். இது துவரம்பருப்பு. அப்புறம் வந்துட்டு ராகி இல்லைன்னு சொன்னாங்க. ராகி வந்துட்டு கடையில் இல்லை, கொஞ்சம் தூரம் போகணும் வாங்குறதுக்காகனாங்க. அதையுமே நம்ம வாங்கி இதில் சேர்த்துக்கணும். அப்புறம் ஜவ்வரிசி வாங்கி போட்டுக்குவேன்.
இதுவுமே நம்ம வாங்கி எல்லாமே நம்ம அலசி காய வைக்கணும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து பொரியல் வந்து உருளைக்கிழங்கு, பப்பாளிக்காய் அதுதான் இன்றைக்கி. அப்புறம் வந்து பாகக்காய் பொரியல் வைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதுவுமே அரிஞ்சு வச்சுருக்காங்க அண்ணி. இங்கே வந்து பார்க்கலாமா? இங்கே வந்துட்டு காலையில் நான் சாப்பிட்டுட்டேன். சாப்பாடு தான் சாப்பிட்டேன். சாப்பாடு நேரமாக வச்சாச்சு. இந்த மாதிரி ஒரு குழம்பு வச்சு கொடுத்தாங்க. அது என்ன குழம்புன்னு தெரியலை. இந்த குழம்பு தான் நான் காலையில் போட்டு சாப்பிட்டேன். பூவாக்குமே வந்துட்டு இந்த பருப்பு தான் பூவாக்கு வேகுது. இது வந்து பச்சை பயிறு. இது வந்து தாளிக்கணும். இங்கே வந்து மசாலாவெல்லாம் போட மாட்டாங்க குழம்புல. மஞ்சள் பொடி மட்டும்தான் போடுவாங்க. பச்சை பயிறு குழம்பு தான். இதுலேயுமே அண்ணி சாதம் வடித்து வச்சுருக்காங்க. இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாப்பாடு. வியாழக்கிழமை போட்ட கோலம் இது. உங்களுக்கு இந்த மாதம் மார்கழி மாதமாக வியாழக்கிழமை வியாழக்கிழமை கோலம் போட்டே ஆகணும். ஏன்னா இந்த மாதம் வந்து மகாலட்சுமிக்கு உகந்த நாள்னு சொல்லுவாங்களாம். அதனால் இது அண்ணி தான் போடுவாங்க. மகாலட்சுமி பாதம் போடுவாங்க. அதுதான் இது. லாஸ்ட்டு வியாழக்கிழமை அன்றைக்கி தாங்க மகாலட்சுமி பெரிய பூஜை பண்ணுவாங்கன்னு சொன்னேன். 4ஆம் தேதி, டிசம்பர் 4ஆம் தேதி அதுதாங்க. இந்த பெட்டிக்குள்ளே ஒரு எலி இருக்குது. ஒரு எலியோ ரெண்டு எலியோ இருக்குது. ரொம்ப நாளாக டிமிக்கி கொடுத்துட்ருக்கு. நைட்டெல்லாம் தூங்க முடியல. ஒரே சவுண்டு உள்ளார. அண்ணி அங்கே வெளில கொண்டு போயிடுவோம். அண்ணி ஓடிடுவேன். வெளில வச்சு மட்டை மட்டை
ଏଇପଟେ ଫାଙ୍କ ରହିଛି, ବସି
ஓடிருச்சா? சவுண்டு கடிச்சு ஓடிருச்சு. நீ
ପଳେଇଛି।
குட்டி எலிதான்.
ରାତିରେ ଖଡ଼ ଖଡ଼ କରୁଛି।
ராத்திரி சவுண்டு.
ହଁ, ଏଥର ଥୋଇଛି ସବୁ।
ம். போயிருச்சு. நீ தப்பிச்சிட்டு. இன்னைக்கு அன்னைக்கு தேடி பார்த்தேன், இல்லை. ஆனால் சவுண்டு மட்டும் கேட்குது.
ରାତିରେ ଆସି ଖଡ଼ ଖଡ଼ କରୁଛି ଆଉ।
இல்லை நாய்.
ପଳେଇଛି।
பூச்சி தான் இருக்கு பாருங்க, கரப்பான் பூச்சி. பூச்சின்னு தெரியல. நாங்கள் இப்போ வயலுக்கு போகிறோம். இவன் என்ன பண்ணுறான் தெரியுமா? நாங்கள் போகிறது தெரிஞ்சுக்கிட்டு அண்ணியை விட்டு இறங்க மாட்டேங்கிறான். இங்க வா அம்மா.
ଏଟା ମାକୁ ଦେଖିଦବା ପରା, ମାମା ମାମା ହେଲା। କାଳିଆ ଆଇଖା ବିଲକୁ ଯିବ।
ட்ரெஸ் பேண்ட் இறக்கி விடுமா கீழே. இங்கே பாருங்க, கொட்டிக்கிட்டான். இப்போ நான் எப்படி போகிறது? வயலுக்கு போகணும்னு பார்த்தேனே.
କାଳିଆ ଯିବ।
சின்னம்மா.
ତା ମା ଦେଖିଦେଲା କୁଆଡ଼େ ଯିବ, ଦେଖିଦେଲା।
நான் வரல சாமி. இங்கே இருக்கு. என்னையும் விட மாட்டேங்கிறான் அம்மா, அண்ணியும் விட மாட்டேங்கிறான்.
ଦେଖିଦେଲା ଯେମିତି ଆଉ ଯିବିନି।
நான் வரல சாமி, போ சாமி. ஆஹா. மூஞ்சாவுச்சு மூஞ்சாவுச்சு. ஆ, சத்தம் போட வேண்டான்னு, சத்தம் போட வேண்டான்னு. அம்மா அம்மா பார்த்துக்கிட்டாங்க. பூவா பூவா பார்த்துக்கிட்டப்ப ஆள் இல்லை, அதனால தான் இப்போ யோசிச்சுட்டு நிற்கிறாங்க. என்னை அம்மா போக மாட்டாங்கிறாங்க, நான் போவேன்னுட்டு இருக்கிறேன். இருக்கிறியா போ தனியா? அண்ணி பாருங்க, அந்த நெல்லில் பாருங்க, நடுவில் மட்டும்தான் எடுக்கிறாங்க. எடுத்து இங்கே வச்சுருக்காங்க பாருங்க. இதுதான். இதை என்ன பண்ணுவாங்கன்னா, இதை அப்படியே வந்துட்டு அது ஜடை மாதிரி பின்னுவாங்கன்னு நினைக்கிறேன். பின்னி அப்படியே அது ஒரு மாதிரி பண்ணுவாங்க. அதை பண்ணி அந்த பூஜைக்கு, மகாலட்சுமி பூஜை அன்னைக்கு இதை வச்சு தான் கும்பிடுவாங்க. நான் எப்போ நான் அதுக்கு வந்துட்டு போன வருஷம் இல்லை, அதுக்கு மொதல் வருஷம் நான் வந்துட்டு பார்த்துட்ருந்தேன். இந்த மாதிரி பண்ணுனதை நான் பார்த்துட்ருந்தேன், அதனால சொல்கிறேன்.
பாப்பா வந்துட்டு ବାପା ଆସିବେ କହିଲେ, ପ୍ରିୟଙ୍କା ବାପା ମୁଣ୍ଡକୁ।
இது ரொம்ப ரிஸ்க்கு தான். இது ஒன்று ஒன்றா எடுக்கணுங்க. பாருங்கள், இப்படித்தான். ஆ ஆ மூ ஜாப்ஜி. ஆ ஆ ம் ம்
ମୁଁ ଯୋଉ ଲୁଗା ପିନ୍ଧିଛି, ଲୁଗା ଫଟୋ ଉଠିବା
எங்கள் பெரிய அண்ணி தமிழ் பேசுவாங்க.
ଝାଡ଼ି ତୁ କଣ ଫଟୋ ଉଠଉଛୁ ଏଥିରେ ମୋର?
புக்குன்னு எங்க?
ଶୋଇଛି,
புக்குன்னு தூங்கிச்சு தூங்கிச்சு. தமிழ் பேசுறாங்கல்ல.
ତାମିଲି।
ம்.
ତାମିଲି।
சாப்பிட்டீங்களான்னு கேளு, சாப்பிட்டீங்களான்னு கேளு.
ଜମା କହିବୁନି, ସବୁବେଳେ ଓଡିଆ କହିବୁ।
சாப்பிட்டீங்களான்னு கேளு.
ହଁ, କହିଲା ହଁ।
புவா.
ପଳେଇଲା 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 କୁକୁର।
பத்தோ பத்தோ ரெடி.
ଗୋରୁ ପିଇବେ, ଗୋରୁ ଉଷୁମ।
காய் காய்க்கா?
ଗାଈ।
காய்க்கு சோறு வைக்கிறாங்க.
ସିଝିକି ପିଇବେ।
இவன் நான் போறேன், இல்லைன்னா இங்கே வந்துடுவான். தூங்கலையா நீ? தூங்குன தூங்கலையா? தூங்கு.
சாப்பிடு ବଡିଟା ଗୁଣ୍ଡୁଚି।
குண்டு. இதில் உள்ள நெல்லை மட்டும்தான் நாங்கள் எடுக்கிறோம். அந்த குச்சி குச்சியாக இருக்குன்னு சொன்னேன்ல, அது மட்டும் தான் இப்போ எடுத்துகிட்ருக்கோம்.
ପୁଅ ବିଲେଇ ଲାଗିଲୁ ପୁଅ।
பூவா பாருங்க, என்ன பிலைன்னு கூப்பிடுறான். ஏன்னா வந்து பிலைங்கிறது வந்து பூனை, பூனைன்னு வந்துட்டு ஸ்வைன் தான் கூப்பிடுவான் என்னை. என்னை வந்து பிலைன்னு தான் கூப்பிடுவான், உமான்னு சொல்ல மாட்டான். ஆனால் அதை பார்த்துட்டு பார்த்துட்டு பூவாமே என்னை அப்படி தான் கூப்பிட்றான், பிலை பிலைன்னு.
ஓ.
நெல்லை மட்டும் எடுத்தாங்கல்ல, அது இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள். அப்படியே கட்டி இதை அப்படியே வச்சு இது என்ன பண்ணுவாங்கன்னா, இது வந்து ஜடை மாதிரி பின்னுவாங்க. இந்த குச்சி குச்சியாக இருக்குதா, இந்த இடத்துல ஜடை மாதிரி பின்னி அதுக்கப்புறம் ஒன்றா சேர்த்து கட்டி வச்சுருவாங்க. மீதமுள்ள நெல்லை என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி சுத்தம் பண்ணுறாங்க. நம்ம எல்லா நெல்லுமே வந்துட்டு இந்த மிஷினில் வந்துட்டு சுத்தம் பண்ணலை. மீதி நம்ம கட் பண்ணாத நெல்லெல்லாம் இருக்குல்ல, அதை என்ன பண்ணாங்கன்னா அது வந்துட்டு மிஷின் வச்சு கட் பண்ணிடுவாங்க. மிஷினை வச்சு கட் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு சில இடத்துலலாம் அங்கே வந்து மிஷின் போகாது, கட் பண்ண முடியாது. அதனால் வந்துட்டு கையால் அறுக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த அந்த வயலில் மட்டும் என்ன பண்ணணும்னா, அந்த வயலில் உள்ள நெல்லை மட்டும் தான் நம்ம மிஷினில் வச்சு இந்த மாதிரி நம்ம அடிக்க முடியும். இது கொஞ்சமாக அடிச்சுக்கலாம் நம்ம. ஏன்னா நம்ம வந்துட்டு நமக்கு வந்துட்டு நெல் கொஞ்சம் அதிகமாகவே நம்ம போட்டிருக்கிறதுனால நம்ம எல்லாமே வந்துட்டு மிஷின்லேயே வச்சு அடிக்க முடியாது. இந்த மிஷினில் தான் உளுந்து, பச்சை பயிறு எல்லாமே இதே மாதிரி சுத்தம் பண்ணிக்கலாம். இங்கே வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நெல் விதை விடுறோம்ல, அப்போ வந்துட்டு இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா, என்னை சீக்கிரமாக எந்திரிக்க சொன்னோம். சைன் இருந்தான். அப்போ சீக்கிரமாக எந்திரிச்சு 4 மணிக்கெல்லாம் நம்ம வந்துட்டு நெல் விதை விட போகணும். ஏன் 4 மணிக்கு விடிய காலையில் விட போகணுன்னா, நம்ம யார் முகத்துலையும் நம்ம பார்க்கக்கூடாதாம், அவங்க முகத்தெல்லாம் பார்த்துட்டு நம்ம நெல் போடக்கூடாதாம். அதனால் 4 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு நம்ம வீட்டில் உள்ள சாமி கும்பிட்டுட்டு இங்கே இருந்து நம்ம ஊதுவத்தி அப்புறம் ஒரு தீபம் மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம விடிய காலையில் 4 மணிக்கு நானும் சுயனுமே போனோம். யார் முகத்தையும் பார்க்கக்கூடாது, நல்லா துணியெல்லாம் போட்டு மூடிக்கிட்டு வர சொன்னான். இப்போ ஒரு அவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை, ஒரு பயம்தான். யார் முகத்துலையும் முழிச்சிட்டு போய் நம்ம நெல் விதை போட்டால் வருமோ வராதோ அப்படிங்கிற ஒரு பயம்தான் அவங்களுக்குமே சரி. அதனால் என்னை யார் முகத்துலையும் பார்க்கல. அன் டைமில் நானும் சுயனுமே போனோம்.
இருக்குது ஓடிடுமா?
போயிட்டு அங்கே வந்துட்டு வயலில் வந்துட்டு கொஞ்சமாக ஒரு இடத்துல மட்டும் நாங்கள் வந்துட்டு பூஜை பண்ணிவிட்டு நெல் விதை போட்டோம். இந்த அடித்த நெல்லெல்லாம் அம்மா வந்துட்டு இங்கே பாருங்கள் சுத்தம் பண்ணி வச்சுருக்குறாங்க. இங்கே பாருங்கள், இங்கே தான் வந்துட்டு போட்டு ஃபஸ்ட்டு காய வச்சாங்க. காய வச்சுட்டு அம்மா கொஞ்சம் கொஞ்சமாக சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த நெல் தான் நம்ம சாமி கும்பிட, இந்த நெல்லில் தான் ஸ்வீட் செய்யணும். எல்லாமே இந்த நெல்லை வச்சு தான் பண்ணுவாங்க.
சரி, ஓகே, இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோ ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.